அதுக்கப்புறம் நான் எங்கே போனாலும் க்ரௌட் வரும். ஷாப்பிங்க்கு போனால் they'll take pictures, recognition இருக்கும்.
ஓகே.
ஒர்க் இருக்கு. மார்னிங் டில் மார்னிங் 9லேருந்து ஈவினிங் 5 வரைக்கும் ஆஃபீஸ் இருக்கு.
ஆஃபீஸு.
வந்தால் நான் வீட்டில் சமைக்கணும். அப்புறம் சம்டைம்ஸ் டைமே கிடைக்காது. ஸோ இல்லாட்டி வீக்கெண்ட்ஸ்னா வெளியே போகிறது.
Okay.
Like we have a cottage, அங்கே போனால் போட்டிங் இது அதுன்னு ஆக்டிவிட்டீஸ் கூட இருக்கு.
Okay, okay.
அதனால தான் எங்களால் இப்படி மெயின்டைன் பண்ண முடியுது.
புரியுது சார்.
இல்லைன்னா நான் நல்லா சாப்பிட்டு குண்டா இருப்பேன்.
சினிமால பயங்கர பீக்ல இருந்த டைம்ல, அதுக்கப்புறம் மேரேஜ் ஃபேமிலின்னு ஆனதுக்கப்புறம், அந்த லைஃப்குள்ள போறதுக்கு இந்த ஸ்டார்டம் ஓகே நான் ஃபேமிலிய பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்றதுக்கு அந்த டெசிஷன் மேக்கிங்ல ஏதாவது கொஞ்சம் டஃபர் இது இருந்ததா?
அப்படி எதுவுமே இல்லைங்க. நான் மேரேஜ் ஆகி போன அப்புறம் my husband first thing அவரும் சொன்னது, நானும் டிசைட் பண்ணது என்னன்னா, he said if you want work, நான் ஸ்டாப் பண்ண விடல, நீ ஒர்க் பண்ண எனக்கு தான் நல்லது.
ஓகே. ஓகே.
ஏன்னா இப்போ அவர் கம்பெனி வந்து கிச்சன்ஸ் அது இது, ஸோ அதுக்கு நீ பிராண்ட் அம்பாசிடரா இருக்கலாம், இல்லை பிராண்ட் ஓனரா இருக்கலாம், உன் இஷ்டம். இல்லாட்டி நீ அதெல்லாம் வேண்டாவா, நீ உனக்காண்டி வந்து ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ஓப்பன் பண்ணிக்கோ, நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, அப்படிதான் எனக்கு சொல்லியிருக்காங்க.